அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மாறி மாறி உழைச்சாலும் மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. கிரகநிலை மாற்றத்தினால நம்மளோட மகரம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, அதை எப்படி லாபமா மாத்துறது அப்படிங்கறத பத்தி விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். மகரம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக தியாகம் செய்யறவங்களாகவும் எவ்வளவு பெரிய தலைகணம் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்கொள்ளாதவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க அதிர்ஷ்டசாலியா இருக்காங்க. 4 கிரகங்களுடைய சேர்க்கை மகரம் ராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்கறதாகவும், ஜென்மத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களை ஆட்டி படைக்க நினைச்சவங்க எல்லாம் ஆடி போயிருவாங்க. எதிரிகள் ஒளிந்து கௌரவம் உயரும். பெரியவர்களுக்கும் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்வீங்க. எல்லார் மனதிலும் இடம் பிடிப்பீங்க. இரண்டாவது வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால அறிவு பளிச்சிடும். புத்திசாலித்தனமா சில விஷயங்களை கையாளுவீங்க. மனக்கட்டுப்பாடு இருக்கும். இச்சைகள் உங்களை விட்டு போகும். மகரம் ராசிக்கு உடல் நலத்துல மட்டும் ஒரு பயம் இருக்கும். அதனால நடைப்பயிற்சி செய்யுங்க. சிவாலயம் அல்லது சித்தர் பீடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. மனசை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் வீட்டில் தீபாதனை செய்யும் போது ஏத்துங்க. சனிக்கிழமைகள்ல துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க. மகரம் ராசிக்காரங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. கையிலிருந்து ஒரு துளசி பெருமாள் கோயிலுக்கு போயிடணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. சூரக்காய் என்று சொல்லக்கூடிய தேங்காய சுக்குநூறா உடைச்சு திருஷ்டிய போக்கிக்கலாங்க. நிறைய சம்பாதித்தா டெய்லி தேங்காய் உடைக்கலாம். கொஞ்சம் சம்பாதிச்சா வாரம் ஒரு தேங்காய் சனிக்கிழமையில உடைக்கலாம். பணத்துக்கு தட்டுப்பாடு இருந்தா மாதம் ஒரு தேங்காய் ஜென்ம நட்சத்திரத்துல உடைக்கலாம். நெற்றியில சந்தனம், உடல்ல சந்தனம் பூசுங்க. இது பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலை கிடைக்க போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரிங்க, அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றார் போல பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. முதலாவதா குடும்பத்தை எடுத்துக்கலாங்க. இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. திருமணம் ஆகல, 30 வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போயிருச்சு, எங்களுக்கு திருமணம் நடக்குமானே தெரியல, எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா, எங்க வாழ்க்கையில நல்லது நடக்கவே நடக்காதா அப்படின்னு நீங்க ரொம்பவும் குழம்பிட்டு இருப்பீங்க. உங்க குழப்பத்தை விட்டுருங்க. நிச்சயமா இந்த மாதம் திருமண தடை நீங்கி உங்க வாழ்க்கையில திருமணம் நடக்க போகுதுங்க. 5-6 வருஷம் ஆயிருச்சுங்க, குழந்தை பேரே இல்லைங்க, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்ல எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்க குடும்பத்துல மதிக்காம இருந்த உங்க குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்க போறாங்க. உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணமோ தெரியலையேன்னு சொன்ன உங்க அப்பா அம்மா எல்லாம் உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாம் நீங்க தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வர போறாங்கங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்தா இருந்தாலும் சரிங்க, உறவா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு கடவுளால எழுதப்பட்டதை யாருனாலையும் மாத்த முடியாதுங்க. உங்களுக்காக இருந்தது நிச்சயமா உங்ககிட்ட வந்துதாங்க சேரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. நாங்க படிச்சு முடிச்சிட்டோம், ஆனா படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, எங்க வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும், எங்க குடும்பத்தை எப்படி பார்த்துக்க முடியும், கடவுளே எங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு நீங்க தினமுமே முருகரை வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. முருகர் உங்களோட வேண்டுதலை கேட்டுக்கிட்டு தாங்க இருந்தாரு. அதுல உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற அவர் வந்துட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை, நல்ல சம்பளத்தோட உங்களோட சொந்த ஊர்லயே கிடைக்க போகுதுங்க. ஆல்ரெடி நீங்க அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க, பதவி உயர்வு தருவாங்க. உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்ககிட்ட சந்தோஷமா பழகுவாங்க. மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க, உங்களை புகழுவாங்க, உங்களுக்கு பரிசெல்லாம் தருவாங்க. நீங்க தொழில் செய்யற இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா மறைய போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.